Hi hello friends, joyful day தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, 60 வயதுக்கு மேல் பாதி விலையில் விமான டிக்கெட் Air India நிறுவனம் அதிரடி அறிவிப்பு. அதாவது 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ஏர் இண்டியாவில் டிக்கெட் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா 50% வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வந்து டிக்கெட் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து Air India அந்த ஃப்ளைட்டுக்கு மட்டும்தான் அந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் ஆகும். ஸோ இது வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டேப் பண்ணுறது மூலியமாக நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவைச் சேர்ந்த 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு Air India நிறுவனம் பயணச்சீட்டு தொகையில் 50% சலுகையை அறிவித்துள்ளது. Air India விமானம் மூத்த குடிமக்களுக்கு அடிப்படை கட்டணத்தில் 50% சலுகையை வழங்கும் சிறப்பு திட்டத்தை அறிவித்துள்ளது. மேலும் இத்திட்டம் உள்நாட்டு விமானங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் 60 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் மட்டும் இச்சலுகையில் பெற தகுதியுடையவர்கள் என்றும் அறிவித்துள்ளது. இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது டொமஸ்டிக் ஏர்போர்ட் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. வெளிநாட்டுக்கு நீங்கள் வந்து போகும்போது இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் ஆகாது. நீங்கள் வந்து உள்நாடு நம்ம இந்தியாக்குள்ளே நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போய்க்கிற முடியும். 60 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளைட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபானா நீங்கள் வந்து 1500 ரூபாய்க்கு டிக்கெட் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிறதை இந்த இடத்துல வந்து அவங்க சொல்ல வராங்க. மேலும் 50% சலுகை பெற பயனாளர்கள் குறைந்தபட்சம் 3 நாட்களுக்கு முன்னதாகவே டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும் என அறிவித்துள்ளது. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து இப்போ சென்னையிலேருந்து மும்பைக்கு போகிறீங்கன்னா அந்த ஃப்ளைட்டோட விலை, அந்த டிக்கெட் விலை வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபானா நீங்கள் வந்து 1500 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். அப்ளை பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படிங்கிற போது ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு Air India நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் யாராவது அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் மூலியமாக ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.